அனைவருக்கும் வணக்கம். அகர முதலி வரலாறு. அகரம், ஆதி எனும் இரு சொற்களின் சேர்க்கையே அகராதி என்றானது. ஆதி என்பதற்கு முதல் என்பது உட்பட பல பொருள்கள் உண்டு. ஒரு மொழியிலுள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில் அமையும்படி ஒரு சேர தொகுத்து விளக்கும் நூலை அகராதி என்பர். அகராதி என்னும் சொல் தற்போதைய வழக்கில் அகர முதலி என வழங்கப்படுகிறது. நிகண்டுகள். தமிழ் அகர முதலி வரலாற்றில் செம்பாத இடத்தைப் பெறும் சொற்பொருள் துறை நூல்கள் நிகண்டுகளாம். நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் திவாகரம். இதன் ஆசிரியர் திவாகரர். இந்நிகண்டினைத் தொடர்ந்து 25 நிகண்டுகள் தோன்றியுள்ளன. இவற்றில் சிறப்பானது மண்டலபுருடர் இயற்றிய சூடாமணி நிகண்டு. அகர முதலி. திருமூலரின் திருமந்திரத்தில் அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்றுள்ளது. நிகண்டுகளுள் ஒன்றான அகராதி நிகண்டில் இச்சொல் அடைமொழியாக அமைந்துள்ளது. இந்நூலே அகர முதலிகள் தோன்றுவதற்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது எனலாம். இந்நூலில் சொற்களின் முதல் எழுத்துக்கள் மட்டுமே அகர வரிசையில் அமைந்திருக்கின்றன. சதுரகராதி. வீரமாமுனிவர் தொகுத்த சதுரகராதியே தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி. இது கிபி 1732ஆம் ஆண்டு வெளிவந்தது. சதுர் என்பதற்கு நான்கு என்பது பொருள். இந்நூலில் பெயர், பொருள், தொகை, தொடை என நான்கு வகைகளில் தனித்தனியாக பொருள் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. வீரமாமுனிவர் தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி, பிரெஞ்சு தமிழ் அகராதி, போர்த்துகீசிய லத்தீன் தமிழ் அகராதி ஆகிய அகர முதலிகளை உருவாக்கினார். பிற அகர முதலிகள். தமிழ் தமிழ் அகராதி ஒன்று லெவி ஸ்பால்டிஸ் என்பவரால் வெளியிடப்பட்டது. யாழ்ப்பாணம் கதிரைவேலனாரால் தமிழ்ச் சொல்லகராதி வெளியிடப்பட்டது. இது சங்க அகராதி எனவும் அழைக்கப்பட்டது. இதில் சொல்லின் மூலம் தருதல், மேற்கோள் அமைத்தல் எனும் மரபு பின்பற்றப்பட்டுள்ளது. தமிழ்ப் பேரகராதி ஒன்றை குப்புசாமி தொகுத்து வெளியிட்டார். இராமநாதன் என்பார் படங்களுடன் கூடிய ஓர் அகர முதலியை வெளியிட்டார். இந்நூல் 20ஆம் நூற்றாண்டு தமிழ் அகராதி என்னும் பெயருடன் வெளிவந்தது. வின்சுலோ என்பவர் தமிழ் ஆங்கில பேரகராதியை தொகுத்து வெளியிட்டார். 1925ஆம் ஆண்டு பவானந்தத்தின் தற்கால தமிழ்ச் சொல்லகராதியும், 1937ஆம் ஆண்டு மதுரை தமிழ் பேரகராதியும் வெளிவந்தன.
மு. சண்முகம் என்பவரால் தொகுக்கப்பட்ட தமிழ் தமிழ் அகரமுதலி 1985ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. 20ஆம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலி சென்னை பல்கலைக்கழக அகராதி. இது நன்கு திட்டமிட்டு முழுமையாக உருவாக்கப்பட்டது. இவ்வகர முதலி தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் 6 தொகுதிகளாக வெளியிடப்பட்டுள்ளது. செந்தமிழ்ச் சொற்பிறப்பியல் அகரமுதலி 1985ஆம் ஆண்டு தேவநேய பாவாணரின் செந்தமிழ்ச் சொற்பிறப்பியல் பேரகரமுதலியின் முதல் தொகுதி வெளிவந்தது. இரண்டாம் தொகுதி 1993ஆம் ஆண்டு வெளியானது. ஒவ்வொரு சொல்லின் சொற்பிறப்பும் இனமொழிச் சொற்களுக்கான குறிப்பும் பதிப்பின் இறுதியில் தரப்பட்டுள்ளன. படங்களை தந்த இரண்டாவது அகரமுதலி இதுவேயாகும். இன்றைய கல்வி பரப்பிலும் அகரமுதலி உருவாக்கத்திலும் கணினியும் பயன்பட்டு வருகிறது. முழுமையாக கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் தமிழ் அகரமுதலி கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி. விளக்கச் சொற்பொருளோடு வந்த முதல் அகரமுதலி இதுவே. கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் தமிழ் அகரமுதலி கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி. விளக்கச் சொற்பொருளோடு வந்த முதல் அகரமுதலி இதுவே. தற்போது பல்வேறு பதிப்பகங்கள் அகரமுதலிகளை வெளியிட்டு வருகின்றன. கலைக்களஞ்சியம். சொற்களுக்குரிய பொருளை அகரமுதலி மூலம் அறிந்து கொண்ட பின் இலக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ள பெயர்கள், கதைகள், வரலாறுகள், பழக்க வழக்கங்கள் முதலியவற்றை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் ஏற்பட்டன. இச்சிந்தனையின் விளைவாக தோன்றியவையே கலைக்களஞ்சியங்கள். அபிதான கோசம் தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடி ஆகும். இஃது இலக்கிய, புராண, இதிகாச செய்திகளைக் கொண்டு இலக்கிய களஞ்சியமாக திகழ்கின்றது. இது 1902ஆம் ஆண்டு வெளியானது. அபிதான சிந்தாமணி இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருட்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்து 1934ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதனை சிங்காரவேலனார் தொகுத்து வெளியிட்டார். தமிழ் வளர்ச்சிக் கழகம் முறையான முதல் கலைக்களஞ்சியத்தை தொகுத்து வெளியிட்டுள்ளது. இது 10 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இக்கழகம் குழந்தைகள் கலைக்களஞ்சியம், நாடகக் கலைக்களஞ்சியம், இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் முதலிய பல கலைக்களஞ்சியங்களையும் வெளியிட்டுள்ளது. கலைச்சொல் அகர முதலி. கலை களஞ்சியங்களைத் தொடர்ந்து துறை சார்ந்த புதிய சொற்களுக்கு விளக்கம் தர கலைச்சொல் அகரமுதலி தோன்றியது. கலைக்கதிர் நிறுவன முயற்சியால் பொது அறிவு, உளவியல், புவியியல், புள்ளியியல், வரலாறு, வானவியல் முதலிய துறைகளுக்கும் கலைச்சொல் அகரமுதலிகள் 1960ஆம் ஆண்டு தொகுக்கப்பட்டன. மணவை முஸ்தபா அறிவியல் சார்ந்த துறைவாரியான கலைச்சொல் அகரமுதலிகளை தொகுத்து வெளியிட்டுள்ளார். அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் 1991ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ளது. இதில் தமிழ் கலைச்சொல்லுடன் விளக்க சொற்பொருட்களும் தரப்பட்டுள்ளன. இது தமிழ் அகர முதலியின் வளர்ச்சியை காட்டுவதாய் அமைந்துள்ளது. பல துறைகளில் பயன்படுத்தப்படும் பொழுது மொழி வளர்ச்சி அடைகிறது. மொழியின் வளர்ச்சி நம் வாழ்வின் வளர்ச்சியாகும். அவ்வகையில் காலந்தோறும் ஏற்படும் சொற்பொருள் மாற்றங்களை அகர முதலிகள் பதிவு செய்து சீர்மைப்படுத்தி மொழி வளர்ச்சிக்கு உதவுகின்றன. இன்றைய மக்களும் பண்டைய இலக்கிய இலக்கணங்களின் சொல் வளம், பொருள் ஆழம் போன்றவற்றை தெள்ளிதின் அறிந்து சுவைத்து மகிழ துணை செய்வன அகர முதலிகளே. அகர முதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய், நிகரில்லாத சொற்கள் நினைவில் நன்கு பெறுவாய். பாரதிதாசன். நன்றி.